தற்போதைய அண்மை செய்தி, விளையாட்டு வீரர்களுக்கான மத்திய அரசின் கேல் ரத்னா விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி செஸ் வீரர் குகேஷுக்கு கேல் ரத்னா விருது வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். விளையாட்டு வீரர்களுக்கான மத்திய அரசின் கேல் ரத்னா விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. உலக செஸ் சாம்பியனான தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர் குகேஷுக்கு கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்களை வென்ற மனு பக்கருக்கு கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 4 விளையாட்டு வீரர்களுக்கு விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குகேஷ், மனு பாக்கர் உள்ளிட்டோருக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்களை வென்ற மனு பாக்கருக்கு கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கும் கேல் ரத்னா விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், மத்திய அரசின் கேல் ரத்னா விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குகேஷ் மற்றும் மனு பாக்கருக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மேலும் யாருக்கெல்லாம் இந்த விருதானது வழங்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஜனவரி 26ஆம் தேதி நாட்டினுடைய குடியரசு தினம் கொண்டாடப்பட இருப்பதற்கு முன்னதாக ஒவ்வொரு ஆண்டுமே மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் என்பது தேசிய அளவிலான இந்த விருதுகளை என்பதை அறிவிப்பது வழக்கமான ஒரு பணி. அதன் அடிப்படையில 2025ஆம் ஆண்டுக்கான குடியரசு தினம் வரக்கூடிய ஜனவரி 26ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருது வீரர்களுக்கான விருது பட்டியல் என்பதை தற்போது வெளியிட்டிருக்கிறது. மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் வழங்கியிருக்கக்கூடிய விருதுகள்ல கேல் ரத்னா விருது, Major Dhyan Chand Khel Ratna Award 2024 என குறிப்பிட்டு இந்த 4 விளையாட்டு வீரர்களுக்கு இந்த விருதை பகிர்ந்தளித்திருக்கிறது. அதன் அடிப்படையில உலக செஸ் சாம்பியன், சமீபத்தில் நடைபெற்ற உலக செஸ் போட்டியில சிறு இளம் வயதுல உலக செஸ் சாம்பியனாக பட்டம் பெற்றிருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த குகேஷுக்கு கேல் ரத்னா விருது என்பது 2024ஆம் ஆண்டுக்காக வழங்கப்படுவதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்புல தெரிவித்திருக்கிறார்கள். இவர்களை தவிர இன்னும் 4 பேருக்கு இந்த விருதுகள் என்பது கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கிறது. மனு பாக்கர் சமீபத்துல நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில துப்பாக்கி சுடுதல்ல அதிக பதக்கங்களை வென்றிருந்தவர், இந்திய விளையாட்டுகளுக்கு உலக அளவுல முன்னோடிகளாக திகழ்ந்தவர் என்று பிரதமர் அவரால் கூட பட்டம் சூட்டப்பட்ட நிலையில மனு பாக்கருக்கும் கேல் ரத்னா விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை தவிர ஹாக்கியில ஹரம்பிரீத் சிங் விளையாட்டு அவருக்கு கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல பாரா அத்லெட்டிக்ஸ்ல பிரவீன்குமாருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக அந்த கேல் ரத்னா விருது. இதே போல கேல் ரத்னா விருதுகளை தவிர பார்த்தோம் அப்படின்னா அர்ஜுனா விருது என்பது ஒட்டுமொத்தமாக 32 பேருக்கு இந்த அர்ஜுனா விருது என்பது வழங்கப்படுவதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகத்தினுடைய செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அர்ஜுனா விருது லைஃப் டைம் அர்ஜுனா அவார்ட்ல வந்து 2 பேருக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதாகவும் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த கேல் ரத்னா விருதுல தொடங்கி அர்ஜுனா விருது, அதே போல அர்ஜுனா விருதை தவிர விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பயிற்சியாளர்களுக்கான விருது என ஒட்டுமொத்த அந்த பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே சிறந்த பல்கலைக்கழகங்களுக்கான அந்த விருதுகளை வழங்கக்கூடியது அடிப்படையில மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அந்த விருதின் அடிப்படையில இந்த முறை 3 பல்கலைக்கழகங்களுக்கு இந்த விருது என்பது பகிர்ந்து வழங்கப்படுவதாகவும், சண்டிகர் யூனிவர்சிட்டி, அதே போல Lovely Professional University, Guru Nanak Dev University உள்ளிட்ட அமிர்தசரஸில் இருக்கக்கூடிய அந்த 3 பல்கலைக்கழகங்களுக்கு இந்த விருதுகளை பகிர்ந்திருப்பதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அளவிலும் உலக அளவிலும் பாராட்டுகள் பெற்ற தமிழகத்தை சேர்ந்த இளம் உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கும் தற்போது கேல் ரத்னா விருது என்பது 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகள் பட்டியலில் அவருடைய பேர் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருதுகள் எல்லாம் எப்போது வழங்கப்பட இருக்கிறது என்றால் வரக்கூடிய ஜனவரி 17ஆம் தேதி குடியரசுத் தலைவர் மாளிகையில காலை 11 மணிக்கு நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் போது குடியரசுத் தலைவர் விளையாட்டு வீரர்களுக்கு விருதுகளை வழங்குவார் என்ற தகவல்களையும் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கிறது.
4 வீரர்களுக்கு கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹாக்கி வீரர் ஹர்மன்பிரீத் சிங், பாரா தடகள வீரர் பிரவீன்குமார் ஆகியோருக்கு கேல் ரத்னா விருது வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல உலக செஸ் சாம்பியன் குகேஷ் மற்றும் ஒலிம்பிக்கில் தங்க பதக்கங்களை வென்ற மனு பாக்கர் ஆகியோருக்கும் விருதானது வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். அதேபோல தமிழ்நாட்டைச் சேர்ந்த துளசிமதி முருகேசனுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. தற்போது துளசிமதி முருகேசனுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் தகவல்களை பதிவு செய்யும்.
ஒவ்வொரு ஆண்டுமே இந்த குடியரசுத் தலைவர் தினத்திற்கு முன்பாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தால் அறிவிக்கக்கூடிய மத்திய அரசினுடைய இந்த விளையாட்டு விருதுகள் என்பது உயரிய விருதுகளாக விளையாட்டுத்துறையில பார்க்க முடிகிறது. ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் வெல்வதில் தொடங்கி உலக அளவுல சாம்பியன்களாக முடிசூடுவது வரை அவர்களுக்கு அவர்களுடைய போட்டி மற்றும் திறன் அடிப்படையில பல்வேறு மாநிலத்திலிருந்து பரிந்துரைக்கப்படக்கூடிய பரிந்துரைகளின் அடிப்படையில பல கட்ட ஆலோசனைகளுக்கு பிறகே மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம், மத்திய இளைஞர்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் இந்த மத்திய அரசு இந்த விளையாட்டு விருதுகளை என்பதை அறிவிக்கும். அந்த அறிவிக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கக்கூடிய தர்பார் மண்டபத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியின் போது குடியரசுத் தலைவர் அவர்களால் இந்த விளையாட்டு வீரர்களுக்கான அந்த உயரிய விருது என்பது வழங்கக்கூடும். அந்த அடிப்படையில் தான் 2024 நிறைவடைந்து 2025 வரவேற்றக்கூடிய இந்தியாவுல தற்போது இந்த விளையாட்டு வீரர்களுக்கான அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விருதுகள் என்பதை அதனுடைய பட்டியலாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் வழங்கி இருக்கிறது. இந்த விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், அதே போல விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பயிற்சியாளர்கள், அதே போல சிறந்த பல்கலைக்கழகங்கள், விளையாட்டுல சிறந்து விளங்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், இப்படியான ஒவ்வொரு தரவரிசையிலையும் குறிப்பிட்ட வீரர்களை தேர்ந்தெடுத்து வீரர் வீராங்கனைகளுக்கு தங்க மத்திய அரசினுடைய தேசிய விருதுகள் என்பதை வழங்குவார்கள். அதன் அடிப்படையில 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய அந்த விளையாட்டு விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில முதல் விருதாக முக்கியத்துவம் வாய்ந்த விருது, ஒவ்வொரு ஆண்டுமே பார்க்கக்கூடிய விருது மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது என்பது இந்த முறை 4 பேருக்கு 2024 ஆண்டுக்கான அந்த கேட்டகரியில வழங்கப்பட்டிருக்கிறது. அதுல முதல் பெயராக இருப்பது ஸ்ரீ குகேஷ் டி, தமிழகத்தை சேர்ந்தவர், செஸ் வீரர். சமீபத்துல நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன் போட்டியில இளம் வயதிலே சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தார். சமீபத்துல கூட பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோரை எல்லாம் சந்தித்து வென்றிருக்கக்கூடிய உலக செஸ் கான அந்த கோப்பையை காண்பித்து அவர் வாழ்த்து பெற்றிருந்தார். இந்த நிலையில் தான் மத்திய இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பில மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது என்பது உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல கடந்த ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில துப்பாக்கி சுடுதல் பிரிவுல மனு பாக்கர் கிட்டத்தட்ட 2 பதக்கங்களுக்கு மேல அவர் வென்றிருந்தார். இந்த நிலையில் தான் அவருடைய பெயர் என்பதும் இந்த கேல் ரத்னா விருதுல இடம்பெற்றிருக்கிறது. துப்பாக்கி சுடுதலுக்கான பட்டியலில் மனு பாக்கருக்கு மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது என்பது மத்திய அரசால் வழங்கப்படுகிறது அப்படின்ற தகவல்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். செஸ் மற்றும் துப்பாக்கி சுடுதல் இந்த 2 போட்டிகளை தவிர ஹாக்கியை சேர்ந்த ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஹரம்பிரீத் சிங் என்ற விளையாட்டு வீரர்களுக்கு கேல் ரத்னா விருது என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல பாரா அத்லெட்டிக்ஸ் ஒலிம்பிக் போட்டியை தொடர்ந்து பாரா ஒலிம்பிக் போட்டி என்பது நடைபெற்றது. அதிலேயும் பல பதக்கங்களை வாங்கிய பிரவீன்குமாருக்கு இந்த முறை தயான்சந்த் Khel Ratna Award என்பது வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசினுடைய அந்த அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பின் மூலமாக தெரிவித்து பார்க்க முடிகிறது. இதே போல அர்ஜுனா Award என்பதும் விளையாட்டுத் துறையில ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விருது. அர்ஜுனா Award பெறுவது பல விளையாட்டு வீரர்களுடைய கனவாக இருக்கக்கூடிய நிலையில 2024ஆம் ஆண்டுக்கான அர்ஜுனா விருதை பெறக்கூடிய விளையாட்டு வீரர்களுடைய மொத்த எண்ணிக்கை என்பது 32 என்பது மத்திய அரசினுடைய அந்த அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இதில் தமிழகத்தை சேர்ந்த சிலரும் இடம்பெற்றிருக்கிறார்கள். முக்கியமாக பாரா ஒலிம்பிக்கில் நடைபெற்ற போது பாரா துப்பாக்கி சுடுதல், அதே போல பாரா பேட்மிண்டன், பாரா அத்லெட்டிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள், அதே போல ஹாக்கி, செஸ், பாக்ஸிங் உள்ளிட்ட பல பிரிவுகளிலும் கிட்டத்தட்ட 32 பேருக்கு இந்த அர்ஜுனா Award என்பது பகிர்ந்தளிக்கப்படுவதாக மத்திய அரசினுடைய அந்த அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பின் மூலமாக தெரிவிக்கின்ற அர்ஜுனா விருது என்பது இரண்டு வகைகளாக வழங்கப்படும். ஒன்று அர்ஜுனா Award, மற்றொன்று அர்ஜுனா Award லைஃப் டைம் என சொல்லக்கூடிய அந்த முறையில வழங்கப்படும். அதுல பார்த்தோம் அப்படின்னா அத்லெட்டிக்ஸ் மற்றும் பாரா ஸ்விம்மிங் இந்த இரண்டு பிரிவுகளின் கீழே இரண்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு அந்த அர்ஜுனா Award லைஃப் டைம் என்ற பிரிவுல இந்த விருது பகிர்ந்தளிக்கப்படுவதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ரெகுலர் கேட்டகரி வழக்கமான பட்டியலின் அடிப்படையில மீதம் 3 பேருக்கு அர்ஜுனா Award லைஃப் டைம் விருது என்பது பகிர்ந்து அளிக்கப்படும். அது பாரா ஷூட்டிங், ஷூட்டிங் மற்றும் ஹாக்கி உள்ளிட்ட அந்த 3 விளையாட்டுகளுக்கு கீழே அது பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இவற்றை தவிர பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக ஒவ்வொரு ஆண்டுமே மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அந்த விருது வழங்கப்படும். இது ஒவ்வொரு ஆண்டுமே சண்டிகர் பல்கலைக்கழகம் வழங்கி பெற்று வரக்கூடிய நிலையில இந்த ஆண்டு 3 பல்கலைக்கழகங்களுக்கு இந்த விருது என்பது பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஓவரால் வின்னர் யூனிவர்சிட்டி அப்படின்ற கேட்டகரியில சண்டிகர் பல்கலைக்கழகம் இந்த முறையும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் விருது என்பதை பெற்றிருப்பதாக அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டி பஞ்சாபை சேர்ந்த பல்கலைக்கழகமும், அதே போல பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸை சேர்ந்த குருநானக் தேவ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், இந்த மாதிரி 3 பல்கலைக்கழகங்களுமே இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் விருதினை என்பதை மத்திய அரசால் வழங்கப்படுவதாக இந்த அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டிலிருந்து 3 பாரா பேட்மிண்டன் வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு அர்ஜுனா விருதும், அதே போல கேல் ரத்னா விருது என்பது தமிழகத்திலிருந்து உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கும் வழங்கப்படுகிறது என்பதை இந்த செய்திக்குறிப்பின் மூலம் இருந்து தெரிவித்து பார்க்க முடிகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையுமே 4 வீரர் வீராங்கனைகளுக்கு மத்திய அரசினுடைய 2024ஆம் ஆண்டுக்கான இந்த விளையாட்டு விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதையும் செய்திக்குறிப்பின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.